ஜோதிடத்தின் துணை கொண்டு ஒரு மனிதனுடைய கர்மாவை எப்படி குறைக்கலாம்? கர்மாவிலிருந்து எந்த மனிதனும் தப்பிக்கவே முடியாது. கர்மாவை அனுபவித்து தான் தீரணும். நம்ம விஷயத்தில் எப்படி அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இதுல கர்ம விபாகம். ஆனால் நாம எந்த அளவுக்கு வந்து இறை நம்பிக்கை கொண்டு போறோமோ, எந்த அளவுக்கு தர்மத்தை ரெண்டையுமே சைமில்டேனியஸா நம்ம ஃபாலோ பண்றோமோ, அப்போ நம்மளுடைய கர்மாவினுடைய அந்த வலி வேதனை நமக்கு தெரியாமல் அது குறையும். பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாக்கள் நமக்கு என்ன பண்ணிருக்கோம் நமக்கு தெரியாது. அன்னையினுடைய வயிற்றுல எட்டாவது மாதம் எட்டு நாள்லேயே அந்த பூர்வ ஜென்ம வாசனையானது நமக்கு மறக்கடிக்கப்பட்டுவிடும். தூங்குறப்போ ஆழ்மனம் வந்து நம்மளை உடம்புல இருக்காமல் எங்கெங்கேயோ போகும். இதுதான் கனவு. இந்த கனவுகள் வந்து நிறைவேறாத கனவுகள், நிறைவேறாத இடம். ஒரு இடத்துக்கு எல்லாம் நீங்க போவீங்க, போனா இது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும், ஆனா உங்களால ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. இதெல்லாம் தான் பூர்வ ஜென்ம வாசனை. பூர்வ புண்ணியம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வைத்துத்தான் அவனுடைய வாழ்க்கை. இதெல்லாம் வந்து எப்படி, இதுதான் கர்மா தொடர்பு. புண்ணிய கர்மாவை மாற்ற முடியாது, பாப கர்மாவை குறைக்கலாம். பாப கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் தர்மங்கள். தர்ம காரியங்கள் இவனுடைய முன் ஜென்மத்தினுடைய பாபங்களை வந்து ரெடியூஸ் பண்ணுது. உலகத்தில் நீ எங்க பிறந்தாலும் உன்னுடைய கர்மாவை தொலைக்கணும்னா கங்கை வந்து ஐந்து பாகமா பிரிஞ்சு எல்லாமே சேர்ந்து கடல்ல கலக்கக்கூடிய இடத்துல நீ போய் வந்து ஸ்நானம் பண்ணினால் உன்னுடைய பாபம் போகும்.